Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல இப்பொழுது நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் தொடர்பான பல்வேறு விவாதங்கள் குறித்து இப்பொழுது நம்ம ஒரு கலந்துரையாடலை வந்து நிகழ்த்த போறோம். முதலாவதாக இப்பொழுது ஸ்டாலின் அவர்கள் வரை கண்டன அறிக்கை கொடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து முதல்ல பேசிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஒடிசாவில் பிரதமர் modi அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் சொன்ன ஒரு கருத்து தான் இப்பொழுது அரசியல், குறிப்பாக தமிழக அரசியல்ல பெரிய சலசலப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது குறித்து முதலாவதாக டிபி அவர்கள்கிட்ட கேட்டுருவோம்.
அது பிரதமர் modi அவர்கள் சொன்னதா இருக்கட்டும், அமித்ஷா அவர்கள் சொன்னதா இருக்கட்டும், அதற்கு முன்னாடி பாஜகவுடைய தேசிய தலைவர் jp nadda அவர்கள் சொன்னதா இருக்கட்டும், அது தவறான கருத்து தான். ஆரம்பத்துல இருந்தே அவங்க naveen patnaik அங்க டார்கெட் பண்ணவே இல்லை. தொடர்ச்சியா vk pandiyan தான் டார்கெட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதற்கு கூட என்ன காரணம்னா, naveen patnaik ஆட்சியை சிறப்பான ஆட்சி அப்படின்னு ராஜ்யசபால பிரதமர் modi அவர்கள் சொன்னாரு. naveen patnaik என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னு பிரதமர் modi அவர்கள் பிப்ரவரி மார்ச்ல இங்க ஒடிஷா தேர்தல் காலத்துக்கு முன்னாடி வந்தப்போ சொன்னாரு. 2014 2019லாம் அதிகமா அவங்க ஒடிஷா மேலாம் ஃபோக்கஸ் பண்ணல. ஆனா அவங்களுடைய ஃபோக்கஸ் எப்ப மாறுதுன்னா 2024 பாராளுமன்ற தேர்தலில் தான் naveen patnaik தாண்டி vk pandiyan அவர்களை இந்த மாதிரி டார்கெட் பண்றாங்க. vk பாண்டியனை எப்படி டார்கெட் பண்ணலாம்னா யாருன்னே தெரியல. இவர் வந்து ஒரு ஐஏஎஸ்ஆ இருந்தவர், திடீர்னு அரசியல் படுத்தி இவங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு டார்கெட் பண்ணியிருக்கலாம். பட் அவர் ஒரு தமிழர் அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ணி டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு.
முதலாவதாக ஸ்டாலின் அவர்கள் modi அவர்களுடைய அந்த கருத்துக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்ததும் தனது தமிழ் பற்றாளர் வேடத்தை கலைத்து விட்டார் பிரதமர் modi அவர்கள். ஒடிசாவில் உள்ள பூரி ஜெகநாதர் கோவிலின் சொத்துக்களை களவாடும் திருடர்கள் போல தமிழர்கள் மீது பொய் பழி சுமத்துகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்டன அறிக்கை வந்து தொடருது. எதனால இப்படியான ஒரு பேச்சு வந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூரி ஜெகநாதர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு வைணவ கோயிலானது அங்க இருக்கு. அந்த கோயிலினுடைய கருவூலம் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளாக ஓபன் பண்ணாம இருக்கு. அந்த சாவியை வந்து தொலைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலசலப்பானது இருக்கு. அது டூப்ளிகேட் சாவி போடப்பட்டு அது ஒரு மாதிரி ஒன்று போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். மறைமுகமா சாடுறாங்க. அந்த சாவி வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அது வந்து vk pandiyan தான் அப்படி பண்றாரு. ஒடிசாவை சுரண்டக்கூடிய ஒரு நபராக vk pandiyan அவர்கள் இருக்காரு. பிஜு ஜனதா தளம் அந்த கட்சியில வந்து ஆதிக்கம் செலுத்தி அடுத்ததாக ஒடிசாவை ஆளக்கூடிய இடத்துக்கு எப்படியும் vk pandiyan அவர்கள் வந்துருவாரு. அதனால நம்ம vk pandiyan target பண்ணி அடிப்போம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல பாஜக வந்து தொடர்ச்சியாக naveen patnaik அவர்களை விட vk pandian அவர்களை அட்டாக் பண்றதுல தான் இப்போ முக்கியமான பாஜக தலைவர்கள் ஈடுபட்டு இருக்காங்கன்னு.
இல்ல, அது bjp எப்பவுமே கை வந்த கலை. மெயின் மேனை தொடாம மெயின் மேனுக்கு மெயின் மேனா, இப்ப ஸ்டாலினை தொடாம ஸ்டாலினுக்கு மெயின் மேனா இருக்கக்கூடிய senthil balajiயை தொட்டாங்க இல்லையா, இந்த மாதிரி தான் அவங்க பண்ணுவாங்க. vk pandiyan தான் ஆப்வியஸா அடுத்தது ஒடிஷாவுடைய சிஎம் ஆவார் அப்படின்னு எல்லாருமே கணிக்கிறாங்க. அது நிச்சயமாவே நமக்கு பெருமை தான். இதுவே முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய கண்டனம் ஏன் இவ்வளவு தூரம் தாமதம்னு தெரியல. ஏன்னா ஒரு மாசம் 2 மாசத்துக்கு முன்னாடியே jp nadda அவர்கள் சொன்னாரு. அது என்ன மாதிரி சொன்னாருன்னா, வந்தேரி இவரு vk pandiyan ஒரு வந்தேரி, ஒடிஷாக்காரங்க உங்களுக்கு எல்லாம் வந்து அந்த ஃபிளேவர் இல்லையா, நம்ம ஊர்க்காரங்களுக்கு ஓட்டு போடணும்னு அந்த ஃபேவர் இல்லையா, எதுக்கு வந்து தேவையில்லாம ஒரு தமிழர் ஒரு வந்தேரிக்கு நீங்க ஓட்டு போடுறீங்கன்னு அப்பவே jp nadda அவர்கள் சொன்னாரு. இந்த கண்டனமே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கிற கண்டனமே தாமதம் தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, அமித்ஷா அவர்கள் நேற்று சொன்ன பொழுது கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒடிசாவை ஆளுவதற்கு தமிழ்நாட்டில இருந்து ஒரு ஆள் வராரா இல்ல பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒடியாவை சேர்ந்த ஒரு இளம் தலைவர் வந்து ஒடிசாவை ஆளுவாரு, அதற்கு நீங்க பாஜக வந்து ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஒடியாக்காரங்க தான் ஆளணும்.
இது ஒடிசா தமிழர் அப்படின்ற ஒரு ஒரு உரசலை ஏற்படுத்தக்கூடிய விதமாக பாஜக இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காங்க அப்படின்றது நிறைய அவங்களுடைய பிரச்சாரம் மூலியமாக அவங்களுக்கு தெரிய வரக்கூடிய விஷயமா இருக்கு.
இல்ல, அவங்க பாஜக இப்ப டி.கே. சுரேஷ் இருக்கார் இல்லையா, டி.கே. சிவகுமாரோட தம்பி டி.கே. சுரேஷ் இப்ப எம்பி எலெக்ஷன்ல நிக்கிறாரு. அவர் வந்து சவுத் இந்தியாவெல்லாம் தனியா ஒரு நாடாக்கணும்னு சொன்னதுக்கு பெரிய இஷ்யூ ஆக்குனாங்க. ஆனா இதுவுமே தவறு தானே. ஒரு தமிழரை அசிங்க. இப்ப தமிழ்நாட்டுல இவங்க சொல்லி கொடுத்துதான் மத்தவங்களை அரவணைக்கணும்லாம் கிடையாது. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க தெலுங்கு ஆண்டிருக்காங்க, கன்னடா ஆண்டிருக்காங்க, தமிழர்களை விட மலையாளிஸ் ஆண்டிருக்காங்க, தமிழர்களை விட அதிக ஆண்டுகள் வேறு மாநிலத்தவர் தான் ஆண்டிருக்காங்க. இப்ப தமிழர்கள் வந்து இந்த அளவுக்கு இருக்கும்போது ஒரு தமிழர் ஒரு இடத்துல போய் ஆளக்கூடாதுன்னு சொல்றது அது சரியா?
இதுக்கு வந்து பாண்டியன் அவர்களே ஒரு பதிலடி கொடுத்துட்டாரு. அதாவது சாவி தொலைஞ்சிருச்சுன்னா modi அவர்களே வந்து கண்டுபிடிச்சு கொடுக்கட்டும், அவருக்கு அந்த திறமை இருந்தால் அவரே கண்டுபிடிக்கட்டும்னு சொல்லியிருக்காரு. நம்ம என்ன பார்க்குறோம்னா, இது வந்து பாஜக வைக்கிற ஒரு குற்றச்சாட்டை மட்டும்தான் பார்க்குறோம். ஆனால் லோக்கல்ல பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் இதே குற்றச்சாட்டை வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது அந்த அளவுக்கு பெருசாக போகலை. அதாவது என்னன்னா,
ஏன்னா காங்கிரஸ் அந்த அளவுக்கு இந்தியா முழுக்கே வாய்ஸ் இல்ல அவங்களுக்கு.
ஆமாம், அவங்க வந்து அவ்வளோ முரட்டுத்தனமாக வைக்கல. இப்போ modi அவர்கள் சொன்னது பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து தமிழர்களை தூண்டக்கூடிய ஒரு கருத்து மாதிரி தான் இருக்கு. ஆனால் காங்கிரஸ்காரங்க வந்து ரொம்ப சாஃப்டாக ஒரு விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும், ஒருவேளை நமக்கு வந்து மெஜாரிட்டி கிடைக்கலன்னா இவங்களுடைய சப்போர்ட்டும் நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோக்கல் மக்கள்கிட்டையும் vk pandiyan கிட்ட ஓரளவுக்கு வந்து என்ன சொல்றது அந்த அதிருப்தி இருக்கு. ஆனால் அவருக்கு ஆதரவான கருத்துக்களும் நிறைய இருக்கு. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரிசாவை பற்றி நம்ம கேள்விப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரவுடிசம், என்னதான் தொழில் இருந்தாலுமே அவங்க வந்து அந்த அளவுக்கு முன்னேறாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நிர்வாக திறமை இல்லை அப்படின்னு. அது vk pandiyan வந்ததுக்கு அப்புறம் தான் அது கொஞ்ச அளவுக்கு கொஞ்சம் முன்னேற்றங்கள் அடைஞ்சிருக்கு.
ஆமா, 2011 தான் vk pandiyan அவர்கள் தனி செயலாளராக naveen patnaik அவர்களுக்கு நியமிக்கப்படுறாங்க.
ஸோ
அதன் பிறகு IAS பதவி வந்து ராஜினாமா பண்ணிட்டு கட்சியில போய் இணைகிறாரு. அதன் பிறகாக பட்நாயக் அடுத்ததாக அடுத்த முகம் vk pandiyan அப்படின்ற அளவுக்கு வந்து கட்சிக்காரங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
ரைட் ஹேண்ட்.
அந்த மக்களுமே ஒடிசா மக்களுமே வந்து vk pandiyan தான் அடுத்தது அப்படின்ற அளவுக்கு பார்க்க ஆரம்பிச்சதுனால அவருமே நிறைய விஷயங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி திட்டங்கள் எல்லாமே வந்து செய்ய ஆரம்பிக்கிறாரு. அதன் பிறகுதான் அவர் மீது வந்து இந்த ஒரு எதிர்ப்பு அரசியல், அவர் மீது அவருக்கு எதிரான ஒரு அரசியலானது முன்னெடுக்கப்படுது. அது இந்த 2024 சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் ஒடிசாவில் ஒன்னாவே நடக்கிறதுனால ஃபோர்ஸாவே வந்து vk pandiyan அவர்களை எதிர்கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ், பாஜக ரெண்டு பேருமே தாக்குறாங்க.
இல்ல, காங்கிரஸ் ஏன் அவங்க அவ்வளவு தூரம் தாக்கலன்னா, காங்கிரஸ் தெலுங்கானால எப்படி முன்னு வச்சாங்களோ அந்த எலெக்ஷன்ஸை, அங்க என்ன சொன்னாங்கன்னா பிஆர்எஸ் பாரத் ராஷ்டிர சமிதியும் bjp ஒண்ணுன்னு சொன்ன மாதிரி ஒடிஷால போய் இதான் சொல்றாங்க, பிஜேடியும் bjp ஒண்ணு, அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்றதுனால மேபி இந்த பிரச்சனையை அவங்க கையில் எடுக்காம இருக்கலாம். இது குறித்து vk pandiyan அவர்கள் தொடர்ச்சியா சொல்றதுதான், பாஜகவுக்கு ஒடிஷால ஆட்சி பண்ணணும்னு ஆசை கிடையாது, அவங்களுக்கு 50 சீட்டு எடுத்தா போதும்னு நினைக்கிறாங்க. மகாராஷ்டிரால ஏக்நாத் ஷிண்டே வச்சு எப்படி கட்சியை உடைச்சாங்களோ, அஜித் பவாரை வச்சு எப்படி என்சிபியை உடைச்சாங்களோ அதே மாதிரி டாக்டிக்ஸ் இங்க பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஒடிஷா மக்கள் ரொம்ப புத்திசாலின்னு சொல்லியிருக்காரு. என்ன நடக்குமோ தெரியல.
ஆனா இந்த இஷ்யூ வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு லட்டு மாதிரி இந்த விஷயம். ஏன்னா நம்ம இங்க பாஜக இருந்து எல்லாரும் சொல்ற விஷயம் என்னன்னா, பிரதமர் modi அவருக்கு தமிழ் அவ்வளோ பிடிக்கும், எங்க போனாலும் வந்து தமிழை பத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் இங்க பண்ணாங்க. பிரதமர் modi க்கு தமிழ் பிடிக்காதுன்னு சொல்றவங்களுக்கு எதிராக பாஜக இந்த அரசியல் முன் வச்சாங்க.
இப்போ அவங்களுக்கு எதிராக ஒரு அரசியல் முன்வைக்கிறதுக்கு இவங்களே ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு இந்த விஷயம்.
இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்தியா முழுக்க வந்து இந்தியர்கள், நம்ம எல்லாம் ஒரு இந்திய உணர்வோட வந்து நம்ம இருக்கணும், இந்துன்ற உணர்வோட இருக்கணும், பிரிவினை நம்ம கூட இருக்கக்கூடாது அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் வந்து பாஜக மேடை தோறும் பேசக்கூடியவங்க தான். ஆனா திடீர்னு வந்து தமிழர் வந்து ஒரிசாவை ஆள்வதா அப்படின்றது வந்து இங்க திமுக என்ன அரசியல் பண்ணாங்க, இல்ல தமிழ்நாட்டு கட்சிகள் இங்க என்ன அரசியல் பண்றாங்களோ அதே அரசியல் தான் நீங்க வந்து ஒடிசால பண்றீங்க.
இல்ல, வெஸ்ட் பெங்கால்ல ஒரு மாசத்துக்கு முன்னாடி இப்பதான் எலெக்ஷன்ஸ் நடந்தது வெஸ்ட் பெங்கால்ல. வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி சொல்றாங்க, நாங்க தாங்க இங்க வந்து பெங்காலி தாங்க ஆளணும், யோகி ஆதித்யநாத்துக்கெல்லாம் ஒழுங்கா ஹிந்தி பேச தெரியுதா? யோகி ஆதித்யநாத் இருக்கட்டும், அமித்ஷா இருக்கட்டும், jp nadda இருக்கட்டும், ஒரு ஹிந்தி கூட பேச தெரியல, நீங்க வந்து இங்க வெஸ்ட் பெங்கால் ஆள துடிக்கலாமான்னு மம்தா பானர்ஜி கேட்டாங்க. அதற்கு bjp காரங்க என்ன சொன்னாங்கன்னா, எப்படி பாருங்க பிரிவினை பேசுறாங்க, இந்தியால எல்லாம் ஒரு தாய்க்கு பிறந்த வந்து குழந்தைங்க நம்ம எல்லாம், ஆனா நீங்க எப்படி இப்படி பேசலாமா அப்படின்னு அங்க கேட்டாங்க.
அவ்வளவு தூரம்
இவங்க அங்க சொல்லிட்டு வெஸ்ட் பெங்காலுக்கு ஒடிஷாக்கு எத்தனை கிலோமீட்டர், வெஸ்ட் பெங்கால் எங்க இருக்குன்னா ஒடிஷா பக்கத்து ஸ்டேட்ல இந்த மாதிரி வேற மாதிரி பேசுறாங்க. அது இவ்வளவு பெரிய தப்பு.
இங்கேயே சீமான் அவர்களும் தமிழரை வந்து தமிழ்நாட்டை வந்து தமிழர் தான் ஆளணும் அப்படின்னு சொல்லும்போது இதே விஷயத்தை தான் அவங்க சொன்னாங்க. ஆனா இதை வந்து அங்க போய் அப்படி பேசும்போதும் இதுக்கும் அதுக்கும் வித்தியாசமே கிடையாது இல்லையா?
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, vk pandiyan ஒடிஷாக்கு வந்தேறினா அப்ப தமிழ்நாட்டுக்கு modi யாரு, தமிழ்நாட்டுக்கு jp nadda யாரு?
இப்படியான சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு பேக் ஃபயராக இந்த எலெக்ஷன்ல வந்து அமையுது அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது.
இல்ல, தமிழ்நாடு எலெக்ஷனுக்கு முன்னாடி பேசியிருப்பாங்களான்னா பேசியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பேசியிருக்க மாட்டாங்க, தமிழ்நாடு எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, அவர்களுமே வந்து கோட் பண்ணியிருந்தாங்க.
அதான் mkstalin அவர்களும் பதிவு பண்ணியிருக்காரு, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே.
ஆனா எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, mkstalin அவர்கள் இந்த விஷயம் குறித்து vk pandiyan குறித்து modi பேசிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு கண்டன அறிக்கை வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஆனா தடுப்பணை கட்டுறாங்க, சிலந்தி ஆற்றுல தடுப்பணை கட்டுறாங்க, இந்த பக்கம் கர்நாடகா தடுப்பணை கட்டுறாங்க, தண்ணி திறந்து விட மாட்டேன்னு சொல்றாங்க, இந்த பக்கம் ஆந்திரா தடுப்பணை கட்டுறாங்க.
ஆமா,
இது குறித்துலாம் வந்து ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை விட மாட்டாரு, இது குறித்துலாம் பேச மாட்டாரு அப்படின்றதும் ஒரு குற்றச்சாட்டா இருக்கு.
கூட்டணி கட்சி அதனால பேச முடியாது.
ஏன்னா
ஆமா,
இல்ல, அது குற்றச்சாட்டு தான். இந்தியா அலையன்ஸோட மீட்டிங் வந்து இங்க சவுத் தமிழ்நாடெல்லாம் அதிகமான மழை இருந்தது. அப்ப பெங்களூர் போனாரு முதல்வர் ஸ்டாலின். அங்க போயிட்டு நேரடியாக கேட்க வேண்டியது தானே, கர்நாடகாவுக்கு தண்ணி விடுங்கன்னு. அதை பத்தி பேசவே இல்லை.
இப்போ இங்க அணை கட்டுறது மூலியமா தமிழக விவசாயிகளுக்கு இன்னும் தண்ணி வர்றது கம்மியாகும்.
கம்மியாகும். அது குறித்துலாம் வந்து பேச.
கேரளா வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா, நம்ம கேரளால
அவங்க குப்பைகளை கொண்டு வந்து நம்ம எல்லையில கொட்டுறது.
மருத்துவ கழிவுகள் எல்லாம்
இருந்து கொண்டு வந்து
ஆமா ஆமா.
கொண்டு வர்றது.
குமரியில கொட்டுறது, அதுக்கப்புறம் அந்த எல்லை வரையறை செய்யும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் இந்த பக்கம் நவுத்திட்டே வந்து எல்லை வரையறை செய்யறது, இப்படியான நிறைய ஒரு தமிழர் விரோத அரசியலை வந்து தொடர்ச்சியாக கேரளா கவர்மெண்ட் வந்து செஞ்சுட்டே இருக்கு. கேட்டா கம்யூனிஸ்ட் அவங்க வந்து சர்வ தேச அரசியல் பேசுவாங்க, ஆனா வந்து தமிழ்நாட்டுக்குள்ளதான் குப்பையை கொட்டுவாங்க, தமிழ்நாட்டுல இருந்து தான் மண்ணை உடச்சி எடுத்துட்டு போவாங்க, எல்லாமே இப்படிதான் செய்வாங்களே தவிர ஆனா பேசுறது மட்டும் சர்வதேச அரசியல் பேசுவாங்க. இது குறித்து திமுக வந்து கண்டனம் தெரிவிக்காம இருக்காங்க. உங்களுக்கு ஒரு கூட்டணி தர்மம் இருக்குன்ற மாதிரி அவங்க அந்த கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கணும் இல்ல, அவங்க கடைபிடிக்காத பொழுது நீங்க மட்டும் ஏன் கடைபிடிச்சிக்கிட்டே இருக்கீங்க கூட்டணி தர்மத்தை? mkstalin அவர்களுடைய இந்த டபுள் ஸ்டாண்ட் வந்து இப்பொழுது விமர்சனத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. சிலந்தி ஆற்று அந்த அந்த கேரளா வந்து தடுப்பணை கட்டுறாங்க இல்லையா, அதுவுமே வந்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு தொடர்ச்சியாக தமிழ்நாடு விவசாயிகள் வந்து பேசிட்டு இருக்காங்க. அது mkstalin அவர்கள் நடவடிக்கை எடுப்பாரு அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக savukku shankar அவர்களுடைய கைது, குண்டாஸ் ஃபெலிக்ஸ் அவர்களுடைய கைது, இது தொடர்பாக நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல். கைது பண்ணும்பொழுது இருந்த பரபரப்பு அதன் பிறகு இப்பொழுது இல்ல குறைஞ்சிருச்சு.
இல்ல, கண்டிப்பா இல்ல. இதுதான் சோசியல் மீடியா பத்தி சொல்லணும்னு நினைக்கிறேன். நாலு நாள் தான் யாரா இருந்தாலும் அதை பத்தி பேசுவாங்க. ஆரம்பத்துல சவுக்கை பத்தி பேசுவாங்க, இன்னைக்கு இர்ஃபான் பத்தி பேசுறாங்க.
ஆர்சிபி சென்னை சூப்பர் கிங்ஸ் தோக்கடிச்சதை பத்தி பேசுறாங்க. மக்களுடைய கவனம் மாறிடுச்சு.
அந்த வழக்குல, சவுக்குடைய வழக்குல வந்து காவல்துறையினர் விசாரணை நடத்திட்டு வரதாகவும் அவர்கிட்ட ஒரு 100 கேள்விகள் வந்து சவுக்கு சங்கர்ட்ட விசாரணையின் போது கேட்கப்பட்ட கேள்விகள் நிறைய கேள்விகளுக்கு எனக்கு தெரியாது அப்படின்னு தான் பதில் சொல்லியிருக்கதா ஒரு தகவல் இருக்கு. ஐ மீன் கஞ்சா வந்து எனக்கு புழக்கத்தை எனக்கு வந்து யூஸ் பண்ண மாட்டேன், ஆனால் என்னோட டிரைவர்ஸ் ஏன் அப்படி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல, நான் வந்து மூணார் போகிறதுக்காக தான் தேனியில் ஸ்டே பண்ணியிருந்தேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. நிறைய கேள்விகளுக்கு தெரியல அப்படின்னு அவர் பதில் சொல்லியிருக்கதா ஒரு தகவல் உண்டு.
இல்ல கேட்டுப்பாங்க, என்ன என்ன பண்ணீங்க? சூடா ஒரு டீ அடிச்சேன், எவ்வளோ? 10 ரூபா. அப்புறம் இட்லி சாப்பிட்டேன், இரண்டு போது
இருந்து போது
இருக்கட்டுங்க.
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு நிர்வாகி புகார் கொடுத்திருக்காரு. என்ன புகார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமைச்சர் அதிகாரிகள் நிறுவனத்தை மிரட்டி பணம் பறித்த savukku shankar, ஃபெலிக்ஸ் ஆகியோருக்கு உடந்தையாக இருந்தவர்கள் மீது புகார் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சவுக்கு மீடியா ஆசிரியர் முத்தலீஃப், லியோ, தமிழ்நாடு ஆளுநரின் ஊடக ஆலோசகர் திருஞான சம்பந்தம், தமிழக பாஜக தலைவர் annamalai ஆகிய 4 பேர் மீது காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் வந்து போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காரு. எப்பா ஓரம் விளையாடுங்கப்பா அப்படின்ற சம்பந்தமே இல்லாம எதுக்கோ கொண்டாந்து எங்கேயோ லிங்க் பண்ற மாதிரி
எப்படி சுத்தி எப்படி வராங்க?
இல்ல இப்படியே டெய்லியும் டெய்லியும் கேஸ் கேஸ் கேஸ்னா எவ்வளவு கேஸ் வரும்னு தெரியலையே.
இந்த கேஸ் ஒரு புறம் இருக்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இந்த யூடியூபர்ஸ் மேல கேஸுகள் வந்து அதிகமாகிட்டே இருக்கு. சவுக்கு அரசு வந்து நம்ம பார்த்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் விக்கின்னு ஒரு துணிக்கடை மூலமாக ஃபேமஸ் ஆனவர், அவரும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களா irfan மேல வந்து ஒரு வழக்கு பாயும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சரி, gender reveal பண்றதுக்காக
தன்னுடைய குழந்தையோட ஜெண்டரை வந்து ரிவீல் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து யூடியூபர்ஸ் வந்து இந்த மாதிரி அத்துமீறிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு.
இன்னைக்கு நிறைய நியூஸ் வந்து மெயின் ஸ்ட்ரீம் கிட்ட போகாது. நிறைய நியூஸ் இன்னைக்கு நிறைய மக்களை சேர்றதுனாவே அதுக்கு யூடியூப் மீடியம் வந்து மிக முக்கியமான மீடியம்.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியமே டிஜிட்டல்ன்ற பேர்ல அவங்களும் ஒரு யூடியூப் சேனலாக தனியாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு டீம் போட்டு.
டீம் போட்டு ரன் பண்றாங்க.
எல்லார் கையிலயும் வந்து ஒரு ஃபோன் இருந்தா எல்லார் கையிலயும் நியூஸ் ஆயிடுச்சு, எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனுக்குடனே நிறைய ஒரு அவேர்னஸ் உருவாகுது.
டக்குனு அவங்களே ஷூட் பண்றாங்க, அவங்களே போடுறாங்க, அது வைரல் ஆயிடுது. அதனால வந்து எல்லாமே
இது காமன் மேனோட ஒரு வாய்ஸா இருக்கு இல்லையா, அதனால இது நிறைய பேரை ரீச் ஆகும். இது நல்லதுதான்.
நல்லதுதான்.
ஆனா இருந்தாலுமே பட்
ஒழுங்கு முறை இருக்கணும் இல்லையா எல்லாத்துக்கும். ஆமா,
சட்டத்தை மீறி ஒரு விஷயம் நடக்கும்போது அது கண்டிப்பா அதை கேள்வி கேட்டு தானே ஆகணும். எந்த மீடியமா இருந்தாலும் கரெக்ட் தானே.
கண்டிப்பா கண்டிப்பா. அது நம்ம அது நடத்துறவங்களே வந்து கொஞ்சம் அறத்தோட வந்து நடந்துக்கணும் அப்படின்றத நம்மளுடைய பார்வை. irfan அவர்களுடைய விஷயத்தை பத்தி நீங்க பேசுனீங்க. அது இப்பொழுது தமிழ்நாடுல ரொம்ப பரபரப்பா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜெண்டர், அவங்களுடைய குழந்தையோடைய ஜெண்டரை வந்து வயிற்றுல இருக்க கரூருடைய ஜெண்டரை வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டினுடைய சுகாதாரத்துறை அவர் விசாரணை நடத்தியிருக்காங்க. புகார் வந்து நிறைய இது வந்து போயிருக்கு. அவர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு வீடியோ வந்து பிரைவேட்ல போட்டாரு, அவர் மன்னிப்பு கேட்டாரு அப்படின்ற இஷ்யூஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு.
வீடியோ டெலீட் பண்ணிட்டாரு,
இல்ல எங்க ஊர்ல அந்த பழைய பாட்டிங்களா இருப்பாங்கல்ல, வயித்தை பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க, ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு. வயிறு பெருசா இருக்கா பெண் குழந்தை அப்படின்றவாங்க.
நடக்கிறத பார்த்து கண்டுபிடிப்பாங்க.
இப்படிலாம் இருக்கும்போது இதுக்கு தனியா போய் காசு செலவு பண்ணி ஜெண்டரை கண்டுபிடிச்சு அது ஒரு வீடியோ போட்டு
அவங்களே வச்சிருந்தா பிரச்சனை இல்லை. அதை 5 லட்சம் பேர் வச்சிருக்காங்கன்னா, வியூஸ் வச்சிருக்காருன்னா போடும்போது நிறைய பேர் பார்க்கும்போது ஸோ அது ஒரு இன்ஃபுளுன்ஸ் ஆகும் இல்லையா?
அது அது தவறுதான். அது ஒரு
என்னன்னா துபாய் போய் நிறைய பேர் சொல்றது அதான், துபாய் போய் தானே பண்ணாரு, இது தப்பா அப்படின்னு. சிட்டிசன்ஷிப் உங்களுக்கு இந்தியாவில தானே இருக்கு. ஸோ இந்தியாவில இருந்துட்டு நீங்க செக் பண்ணிட்டு உங்களுக்குள்ள வச்சிருந்தா பரவாயில்ல, அதை ரிவீல் பண்ணும்போது அது சட்டப்படி தவறு அப்படின்றதான் எல்லாரும் சொல்றாங்க.
அது வந்து பாக்குற முக்காவாசி பேர் வந்து தமிழர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் அப்படின் பொழுது அவங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணோம், இந்த சட்டத்துக்கு எதிராக இருக்கு அப்படின்ற அடிப்படையில வந்து புகாரானது அவர் மீது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
இல்ல நாளைக்கு என்ன மாதிரி என்னன்னா நிறைய பேர் நம்மளும் இதை பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமா, எவ்வளவு சோசியல் மீடியால
ஆனா இப்ப என்னன்னு பாத்துட்டு அதிகமா அது பெரிய பிரச்சனை. அந்த இப்ப நமக்கு தெரியாது, 90s அந்த 2000லலாம் வந்து பெரிய பிரச்சனையா இருந்தது. பெண் குழந்தையா இருந்தா கழிப்பால் ஊத்தி கொள்றது, இந்த மாதிரி தொடர்ச்சியா நடந்துட்டு இருந்தது. அதனாலதான் அந்த செக்ஸ் ரேஷியோவே, ஆண்களுக்கு நிகரான பெண்கள் செக்ஸ் ரேஷியோவே குறைஞ்சது. சில தலைவர்கள் இப்போ குறிப்பா சொல்லணும்னா ஜெயலலிதா அவர்களுடைய நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. தொட்டில் குழந்தை திட்டம், அந்த மாதிரி நிறைய திட்டங்கள். பெண் குழந்தை பிறந்தா அவங்களுக்கு நிறைய உதவி நிவாரணம் கொடுக்கறது, நிறைய அந்த ஆஷா ஸ்கீம் நர்ஸ் எல்லாம் வந்து பெண் குழந்தை இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கொண்டு வந்ததுனாலதான் இன்னைக்கு நம்ம மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணும்போது நம்ம இன்னைக்கு வெகுவா முன்னேறி போயிட்டு இருக்கோம். பட் இது மாதிரி பண்றது தவறு தான் என்னுடைய கருத்து.
ஆனா தமிழ்நாட்டுல வந்து மாறிடுச்சு அப்படின்றாங்க. இல்ல பெண்கள் அது ஓரளவுக்கு வேணா மாறி இருக்கலாம். ஆனா கிராமப்புறங்கள்ல வந்து இன்னைக்குமே வந்து ஒரு 2 பெண் குழந்தை தொடர்ச்சியா பிறந்துட்டாங்க அப்படின்னும் போது ஐயோ இன்னொரு ஆண் குழந்தை தான் நல்லா இருக்குமே, வாரிசு தான் நமக்கு வேணும் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க தான் முடியுது. அப்படி இருக்கும்பொழுது இந்த சட்டத்தை வந்து டெமாலிஷ் பண்ணிடலாம், இது எதுக்கு, அப்போ கள்ளிப்பால் ஊத்தி கொண்டாங்க, இப்போ கள்ளிப்பால் ஊத்த கொள்றாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
இல்ல சிட்டிஸோட மென்டாலிட்டி வேற மாதிரி இருக்கலாம்.
அது எனக்கு உடன்பாடு.
சரி எந்த குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு.
கிராமங்கள் தானே,
ஏன்னா
ஆனா கிராமங்கள் என்ன நினைப்பாங்கன்னா ஒரு ஆண் குழந்தை பிறந்தா நல்லதா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆனா கிராமங்களுடைய மென்டாலிட்டிஸ் அப்படி இல்லை. இல்ல
இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிராமத்துல ஒரு பணக்காரர் இருப்பாரு, அவருக்கு 2 குழந்தை இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இது வரைக்கும் அவருக்கு தெரியாம இருக்காது. ஓ துபாயில போய் நம்ம பார்க்கலாமா அப்படி அப்படின்னு தெரியாம இருந்தது. இது மூலமா 4 பேர் வந்து அதை வந்து தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அவர்.
இல்ல இவ்வளவு பெரிய யூடியூபர் வந்து இந்த விஷயம் அவருக்கு எப்படி தெரியாம போச்சு? ஒரு கன்சல்ட் பண்ணிருக்கலாம், அட்வொகேட் போடலாமா என்னங்க ஏதுங்க அப்படின்னு கன்சல்ட் பண்ணிருக்கலாம். ஓகே ரைட், ஏதோ ஒரு ஆர்வத்துல பண்ணிட்டாரு போல.
இல்ல அந்த கிரேவ் ஃபார் வியூஸ் தான். நம்ம எப்படியாவது வியூஸ் வரணும்னா சரி என்னன்னாலும் பண்ணலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான்.
அதுக்கு ஒரு பெரிய ஈவெண்ட் வச்சு அதை ரெக்கார்ட் பண்ணி
வச்சு அதை துபாயில
இல்ல நிறைய
அதை ஷூட் பண்ணி.
போய் அதுல
யூடியூபர்ஸ் எல்லாம் பார்க்கலையா, ஒரு மாசத்துல இப்படி இருக்க, 2 மாசத்துல இப்படி, 3 மாசத்துல இப்படி, இதுக்கெல்லாம் வந்து ஒரு போட்டோ ஷூட்டு, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பிறந்த குழந்தை 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆன குழந்தையோட எல்லாம் வந்து போட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ இல்ல, இப்போ பொதுமக்களை விட்டுருங்க.
அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
இப்போ இர்ஃபான் மாதிரி யூடியூபர்ஸே நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் யூடியூபர்ஸே வெளியே போயிட்டு எங்களுக்கு இந்த குழந்தை பிறக்க போகுது, இந்த குழந்தை, ஒவ்வொருத்தரும் சொல்ல ஆரம்பிச்சா அது எப்படி, அது கரெக்டா இருக்குமா?
இப்போ கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ஒரு வருஷத்துக்கு போட்டோவே எடுக்க மாட்டாங்க.
ஆமா, வாய்ஸ் குறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க, சொல்லி இது பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா, ஒரு போட்டோ எடுத்தா ஒரு நாள் குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க
இல்ல மூடநம்பிக்கை சார்ந்த விஷயம் தான். ஆனாலுமே போட்டோ எடுக்காம அதை ரிவீல் பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து பெரும்பாலும் நினைப்பாங்க.
ஆமா,
குழந்தைய வெளியே தூக்கிட்டு வர வந்து தயங்குவாங்க, எதுக்கு வெளியே தூக்கிட்டு போறீங்க அப்படின்னு தயங்குவாங்க, கண் வச்சுருவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கண்ணு வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன இருந்தாலும் அப்படி இருக்கிறவங்க இதை விரும்ப மாட்டாங்க கண்டிப்பா.
ஓகே, இது ஒரு பக்கம் அப்படியே போய் அடங்கி இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா அமைச்சரவையில மாற்றம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பேசு பொருளானது தொடங்கி இருக்கு.
PTR is back.
PTR இருக்கார்ல,
இல்ல இல்ல, மீண்டும் நிதி அமைச்சரா வரப்போறதா ஒரு பேச்சு இருக்குது அப்படின்னு.
மீண்டும் அவருக்கு வந்து ஒரு நல்ல அமைச்சர் போடுவாங்க அப்படிங்கிறாங்க.
ஒரு நல்ல மினிஸ்டர் கொடுக்க போறாங்க அப்படின்னு.
ஆமா,
ஓகே ரைட். அது போல வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக மாற போறார், டெபுட்டி சிஎம் ஆக ஆக போறாரு அப்படின்னு.
இன்னும் ஆகலையா? சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஜூன் 17ஆம் தேதி அப்படின்னு ஒரு தேதி குறிச்சிட்டா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு
இல்ல அபிஷியலா ஆக போறாரு.
அபிஷியலா வரும். ஓகே.
அபிஷியலா வந்து டெபுட்டி சிஎம் ஆக அவர் அறிவிக்க போறாங்க ஜூன் 4க்கு பிறகாக.
இல்ல அது மட்டும் இல்லாம poondi kalivaanan போன்றவர்கள்லாம் அமைச்சரவைக்குள்ள வர வாய்ப்பு அப்படிங்கிறாங்க.
poondi kalivaanan அவர்கள் உள்ள வந்தா ஏதோ ஒரு அமைச்சர் வெளியே போகணும்ல, யாரு?
ஓ, வெளியே போகணும்.
அடுத்ததான் அமைச்சர் senthil balaji அவர்கள் கூட இந்த ஜூன் 13ஆம் தேதி வந்தா ஒரு வருஷம் அமலாக்கத்துறை அரெஸ்ட் பண்ணி கடந்த ஜூன் 13ஆம் தேதி 2023 அரெஸ்ட் பண்ணாங்க. இப்ப 2024 ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இப்போ 21 நாள் இன்டர்ம் பெயில் கொடுத்தாங்க இல்லையா, அதற்கே சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, அமலாக்கத்துறை எதனால இந்த கேஸை வந்து இவ்வளவு தூரம் தாமதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது பயங்கரமான கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க அமலாக்கத்துறையை. அதே மாதிரிதான் இங்கேயும் அமலாக்கத்துறையை நோக்கி கேள்விகள் வைப்பாங்க நிச்சயமாவே.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒத்துழைக்க மாட்டேங்கிறாரு.
இப்ப அமலாக்கத்துறை என்ன பதில் சொல்றாங்கன்னா, அவர் எப்படி அமைச்சரா இருந்தப்ப இன்ஃபுளுன்ஸ் பண்ணாரோ அதே மாதிரி இப்ப எம்எல்ஏவா இருக்கிறதும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணிடுவாரு.
அது மட்டும் இல்லாம விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்ல இப்ப தொடர்ச்சி எப்படி அமலாக்கத்துறை சொல்றதுக்கு நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, அவருக்கு வீடு இருக்குதுங்க, வீடு இருந்தா இன்ஃபுளுன்ஸ் பண்ணிடுவாரு, ஆள் இருக்காருல்ல இன்ஃபுளுன்ஸ் பண்ணி, அப்ப என்ன பண்றது?
இல்ல, அவர் சொல்றது கரெக்ட் தானே. வெளியே வந்தா இன்ஃபுளுன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா?
இப்ப அப்புறம் எதுக்கு இப்ப வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஏஜென்சி அவங்கள பிடிக்கிற இவங்களை பிடிக்கிறேன்னு நீங்க யாரா இருந்தாலும் பிடிச்சிதான் ஆகணும். இதை நிச்சயமாவே சுப்ரீம் கோர்ட் கேட்பாங்க அவங்க கிட்ட, அவங்களுக்கு நிச்சயமாவே பதில் இருக்குது. அதனால கூடிய விரைவில் senthil balaji அவர்களும் வந்துருவாரு. senthil balaji அவர்கள் வந்துட்டாருன்னா நிச்சயமா ஒரு நல்ல அமைச்சரை அவருக்கு ஒதுக்கிடுவாங்க, மினிஸ்ட்ரி கொடுத்துருவாங்க.
அவருக்கு ஒரு நல்ல மினிஸ்டர்
மீண்டும் அதே அமைச்சரவை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. இன்னும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னும் சில துறைகள்லாம் எந்தெந்த துறையெல்லாம் வளரணும்னு ஆசைப்படுறாரோ அதை senthil balaji அவர்கள்ட்ட கொடுத்தா சரி பண்ணிடுவாருன்னு என்னுடைய கருத்து.
பிடிஆர் அவர்கள் வந்து நிதியமைச்சராக இருக்கும் பொழுது ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டாரு. அவருடைய விஷயத்துக்கு தான் வந்து எதிர்கட்சிகள் கவுண்டர் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்பொழுது அவரை ஐடில தூக்கி போட்ட பிறகாக அவருடைய செயல்பாடுகள் அப்படின்றது ரொம்பவே குறைஞ்சிருச்சு.
ஐடியில
ஆனா தங்கம் தென்னரசு அவர்களோ மற்ற அமைச்சர்களோ அந்த அளவுக்கு பிடிஆர் அளவுக்கு கவுண்டர் கொடுக்கக்கூடிய அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு ஒரு அமைச்சர்களாக இப்போ இல்லைன்றது ஒரு டிராபேக் தானே திமுகக்கு. அதனால திரும்ப அவரை கொண்டு வந்து நீங்க ஆக்டிவா திரும்ப செயல்படுங்க, யாரும் உங்களை வந்து தடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி கூட மேபி ஜூன் 4க்கு அப்புறம் பண்ணலாம் இல்லையா?
ஆமா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அமைச்சரவையை தவிர்த்து கட்சி ரீதியிலே பாத்தீங்கன்னா நிறைய மாறுதல்கள் செய்யப்பட உள்ளதாகவும் தகவல் இருக்கு. மாவட்ட செயலாளர்களோட எண்ணிக்கை அதிகப்படுத்துறதா சொல்றாங்க.
ஆமா ஆமா, அவங்க அமைப்பு ரீதியான மாவட்டங்களை வந்து அதிகரிக்க போறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
எலெக்ஷன்ஸுக்கு முன்னாடியே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது 40 பாராளுமன்ற தொகுதிகளிலே நம்ம ஜெயிக்கணும். அப்படி 40 பாராளுமன்ற தொகுதிகளில் ஒரு 2 தொகுதி குறைஞ்சா கூட அந்த தொகுதியில உள்ள மாவட்ட செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள் எல்லாத்திலுமே மாற்றம் ஏற்படும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு. எலெக்ஷன்ஸ் ஜூன் 4 ரிசல்ட் வர்றப்ப தெரியும் எந்த தொகுதியை வந்து திமுக இழக்கிறாங்க. அங்க நிச்சயமா மாறுதல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது வந்து ஜெயலலிதா அவர்களோட பாணி தான். 2014ல வந்து கன்னியாகுமரி தொகுதி இழந்த உடனே பச்சைமால் அப்படிங்கிறவரை வந்து பதவியிலிருந்து எடுத்தாங்க.
அதே மாதிரி தான் தருமபுரி தோத்த உடனே KP Munusamy தான் மாவட்ட செயலராக இருந்தாரு, அவரை தூக்கிட்டாங்க.
ஸோ அந்த மாதிரி தான் இது ஒரு நடவடிக்கையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ 2000 இந்த எலெக்ஷனோட ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் கையில் வந்து மொத்த பவரும் போயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவரே தன்னிச்சையாக முடிவெடுக்கிறதா ஒரு இது இல்லை.
இப்பவே அவர் கையில தான் இருக்கிற மாதிரி எல்லா ஈவெண்ட்லயுமே அவர் தான் இருக்காரு.
இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஆமாம் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக அவங்க ஒரு சில சீனியர்கள் கூட வந்து ஆலோசனை பண்ணிட்டு தான் எடுக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். கட்சியை வந்து இன்னும் வந்து வீரியமா கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் அவர் இருக்காருன்னு சொல்லப்படுது.
இதுக்குள்ள வந்து கனிமொழி அவர்கள் என்ன ரோல் பிளே பண்ணுவாங்கன்னு அவங்க ஒரு ரோல் இருக்குல்ல.
ஏன்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறது கனிமொழி அவர்கள் வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க திமுகல இருந்து, இந்த மாதிரி பதவிகள் கொடுக்கல இருந்து.
இல்ல நிறைய பேர் இல்ல சார், திமுக உள்ள எதிர்கட்சிகள்லாம் அதான் சொல்றாங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா.
ஆனா அதுக்கான முடிவுகளை அவங்க எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா கனிமொழி அவர்களை ஓரங்கட்ட முடியாது கண்டிப்பா அப்படிங்கிறதுனால அவங்களுக்கும் வந்து ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுத்து, இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா அவங்க 2-3 தொகுதியில போய் பிரச்சாரம் பண்ணாங்க. ஏன்னா அவங்களுக்கு வெற்றியை வந்து ஈஸியாக கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல அவங்க பக்கத்துல இருக்கிற தொகுதிகளுக்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணாங்க. ஸோ அப்போல இருந்தே அவங்களுடைய ஒரு பங்களிப்பு வந்து அதிகப்படுத்துறதா சொல்றாங்க. ஸோ எப்படி உதயநிதி அவர்களை முன்னிலைப்படுத்தினாலும் இவங்களுக்கும் ஒரு நல்ல பதவி, முக்கியமான பதவி கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இந்த தீவிரமான திராவிடம் பேசக்கூடிய அந்த சித்தாந்தம் ரீதியாக பேசக்கூடிய ஆட்கள் மத்தியில வந்து கனிமொழி அவர்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கதான் செய்யுது. ஏன்னா அவங்க வந்து தொடர்ச்சியாக பெரியார் அவங்க சித்தாந்தம் பேசுறது, திராவிடம்னா இப்படிலாம் பேசுறாங்க இல்லையா? அதனால அந்த கூட்டம் மத்தியில அந்த மக்கள் மத்தியில வந்து அந்த கோர் திராவிடம் பேசக்கூடிய மக்கள் மத்தியில அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கதான் செய்யுது. அதனால வந்து உடனடியாக கனிமொழி தூக்கி அப்புறப்படுத்திடுவாங்க, அதாவது ஓரம் கட்டிடுவாங்க அப்படின்லாம் நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து இன்னைக்கு கனிமொழி அவர்கள் ஒரு ஆமா ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு.
அது கட்சிக்குள்ளேயே ஒரு பிளவை கூட ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
டெல்லியில வந்து கனிமொழி அவர்கள்னா திமுக, திமுகனா கனிமொழி அப்படின்ற ஒரு இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு ஜஸ்ட் லைக் தட்டா ஓரம் கட்ட
ஆமா,
ஆனா யாரா இருந்தாலுமே தன்னுடைய மகனை விட்டுட்டு இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, தங்கையா இருந்தாலுமே கொடுக்க மாட்டாங்க.
மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் திமுகவை அடுத்தது டேக் ஓவர் பண்ணாரு. ஆப்வியஸா எல்லாருக்குமே தெரிஞ்சது. அவர் துணை முதல்வராக இருந்தா துணை முதல்வர் ஆனாருன்னு இல்லை, அடுத்தது 2000 இப்பவே ஜூன் 4ஆம் தேதியே சரி முதல்வராக பதவியேற்றுட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஓய்வு எடுக்கிட்டனா கூட ஒன்றும் சொல்ல மாட்டாங்க திமுக காரங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுருவாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் இப்ப பிரச்சனை என்ன ஆகுது, இப்ப ஏடிஎம்கேல என்ன பிரச்சனை, தலைமைக்கான பிரச்சனை தான். யார் வரணும் அப்படிங்கிறதுல ஒரு 2 எலெக்ஷன் தோத்துட்டாங்க.
அது இப்போ கொஞ்சம் ஒரு அளவுக்கு முடிவுக்கு வந்துருச்சுல்ல.
2019 தோத்து, 2021 தோத்து, 2024 பாராளுமன்ற தேர்தலாம் ஆப்வியஸா எல்லாத்துக்குமே தெரியுது. அந்த தலைமைக்கான போட்டியிலேயே ஒரு 3 தேர்தலை விட்டாங்க. சரி, அந்த மாதிரி எதுவும் பிரச்சனையை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உதயநிதி ஸ்டாலினே ஏத்துக்குவாங்க, நாளைக்கு இன்பநிதி ஏத்துக்குவாங்க.
அடுத்தபடியாக இன்னொரு ஒரு ட்வீட், ஒரு பதிவு வந்து நேற்று ரொம்ப ஒரு காமிக்கா கூட இருந்தது அப்படின்னு சொல்லலாம். செல்லூர் ராஜு அவர்கள் ராகுல் காந்தி அவர்கள் குறித்து ஒரு இளம் ஆளுமை அப்படின்னு போட்ட அந்த கருத்து வந்து நல்ல ஒரு ஒரு சலசலப்பை வந்து ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எப்படி பாக்குறீங்க அந்த கருத்தை?
அவரே சொல்லிட்டாரு, தம்பி நான் அட்மின்லாம் போடலப்பா, நான் தான் போட்டேன், இருக்கிற விஷயத்த சொல்லித்தானே ஆகணும், என் மனசுல இருக்கிறத நான் போடுறேன் அப்படின்றாரு.
நான் போட்டேன்.
ஸோ இதை வச்சுட்டு அவர் கட்சியெல்லாம் மாறுவார்னு எதிர்பார்க்க முடியாது.
இல்ல கட்சிலாம் மாற மாட்டாரு.
கட்சி மாற மாட்டாரு, கட்சி மாற மாட்டாரு.
இல்ல இல்ல, அது மாதிரி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த பக்கம் போக போறாரு அவரு, அவ்வளவுதான். இப்ப அவரு எப்படி திமுக கூட இருக்காங்க, அவங்கள பாராட்டி போடுறாருன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல அவங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு.
ஆனா அந்த அளவுக்குலாம் இருக்காது. ஆமா,
இப்போ அதிமுக என்னன்னா பாஜக எதிர்க்கணும் அப்படின்னா இதுல வெறியாவாங்க. சரி ராகுல் காந்தி வந்து சிறந்த தலைவர் சூப்பர் அப்படின்னு சொன்னா வெறியாவாங்களே. இல்ல அதிமுகவே என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப சரி இன்னொரு 114 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்குது, எப்படியாவது ஒரு மாற்றம் வந்து இந்தியா அலையன்ஸ் வந்ததுன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா bjp எதிர்கட்சிகளை என்ன பண்ணுதுன்னு தெரியும். அதுவும் ஏடிஎம்கேவை தொடர்ச்சியா அவங்க பேக் பண்ணி கடைசி நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்த்து நின்று என்னன்னாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு நிக்கிறார் இல்லையா? கண்டிப்பா அதை பிரேக் பண்ணதான் நினைப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஹோப்பை பிரேக் பண்ணதான் நினைப்பாங்க. ஓபிஎஸ் வச்சா, டிடிவி தினகரனை வச்சா, ஏன்னா இங்க அப்படிதான் அலைன்ஸே போட்டிருக்காங்க.
இல்ல
நிச்சயமா அமலாக்கத்துறைக்கு அதிகமா வேலை இனிமேல் தமிழ்நாட்டுல இருக்கும். இந்த bjp ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா ஒருவேளை அவங்க அதனால bjpக்கு எதிர்ப்பா அந்த காட்டணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ராகுல் காந்தி அவர்களை சொல்றாரு.
அதுவும் இல்லாம செல்லூர் ராஜு வந்து ஒரு வெகுளியான மனுஷன் வேற. அவரு மனசுல பட்டு எப்ப பிரஸ் மீட்டா இருக்கட்டும் மனசுல பட்டதை பேசிவிட்டு போயிடுவாரு. ஸோ அதனால ஏதோ ஒரு பண்ணிருப்பாரு, அதை கொஞ்சம் பெரிய விஷயம் ஆக்க வேணாம் அப்படின்னு பார்க்கலாம்.
ஆனா அவரு அந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரியான ஒரு கருத்துல போட்டுக்கலாம். ஆனா ஆளுமை மிக்க தலைவர் ராகுல் அப்படின்றது வந்து அது சரியான ஒரு இதுவா இருக்குமான்னு எனக்கு தெரியல.
அது அதான் அது கொஞ்சம்.
அந்த ட்வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மாணிக்கம் தாகூர் அவர்கள் வந்து நன்றி தெரிவிச்சிருந்தாரு. ஸோ காங்கிரஸும் அதை விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
நன்றி.
ஏன்னா
அப்ப தமிழகத்துல வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்து செல்லூர் ராஜு தான் வந்து ராகுல் காந்தியை ஒரு சில தலைமையா பார்த்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ காங்கிரஸ்க்கும் இப்ப திமுகவுக்கும் பிரச்சனை. இப்ப ஆரம்பத்துல என்ன சொன்னாங்கன்னா, செல்வ பெருந்தகை அவர்கள் காங்கிரஸோடைய மாநில தலைவரானதே முதல்வர் ஸ்டாலின் திருமாவளவன் அவர்களுக்கு பண்ண டேக்கிள் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா செல்வ பெருந்தகை அவர்களே என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, கடந்த நாட்கள்ல நம்ம முதன்மை கட்சி ஆகணும், கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் முன்ன மாதிரி இல்ல, சரியா செயல்பட மாட்டேங்குது அப்படின்னு தொடர்ச்சியா சொன்னாரு.
டெல்லியிலையும் நம்ம
எப்படி 1950 இன்னொரு விஷயம் சொல்றோம், 57 வருஷமா நம்ம ஏமாந்துட்டோங்க தமிழ்நாட்டுல, இனிமேல் நம்ம ஏமாறக்கூடாது அப்படிங்கிறாரு. ஆனா இன்னொரு பக்கம் EVK Elangovan அவர்கள் காமராஜர் ஆட்சி தான் இங்க தமிழ்நாட்டுல இந்த 3 வருஷம் ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியை வந்து ஒப்பிட்டு பேசுறாரு.
காமராஜர் போல். ஓகே, நம்ம ஓரளவுக்கு வந்து எல்லாத்தையும் சம்மரைஸ் பண்ணி பேசியிருக்கோம். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.